யாரா
ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுறா, ஃபர்ஸ்ட் எய்ட். அவன் எடுத்துட்டான்.
இந்தா இந்தா.
போட்டோம் போட்டோம்.
கீழே வந்துட்டு எடுத்துட்டானே.
வந்துட்டேன் உள்ள.
எல்லாத்துக்கும் ரீகால் ஓவரு.
நேடு வீசினா கண்டிப்பா
பார்த்து எவன் அழுத்தினாலும் எல்லாரும் முடிஞ்சிச்சு. அடுத்த ஆள் வந்துட்டான்.
ஆறு வந்துருச்சு.
ஏய் ஏன்டா சுட்டுட்டு இருக்கோம் குறுக்கால வரீங்க?
வா கையில் ஓட்டு பாரு.
வியூ மறைக்குதுடா.
அடிச்சுக்கிட்டே இருக்கான் மரட்டு. அழுத்தி விட்டான்டா. எவன் கேள்றா அதை அழுத்திட்டேன்.
நல்லா அழுத்துறாங்க.
வரட்டா இன்னொன்னு. ம் வரட்டா இன்னொன்னு. ம் வரட்ட ஒரு லைஃபு
இல்லை ஏன்டா அவ்வளோதான்.
டெவில் ஒரு லைஃபு
லைஃப் தான்
போட்டு நான் ஓடிடுறேன்.
வழியில் நேடு போட்டுச்சுங்க.
ஏழு போட்டான்.
ஏழு நாளா நான் இருந்தேன் வளருமா?
நீ ஒரு லூசு கூமுட்டை பேசணும்.
ஏன் ப்ரோ திட்டுறீங்க?
சும்மா டைம் பாஸ். ஏ நைஸ் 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 நைஸ்டா. அவனையும் அழுத்தி பிடிக்கிட்டா. எங்க டெவில கண்டன கசைடா.
கண்டெய்னர் பின்னாடி.
எத்தனை பேர் இருக்கிறானுங்க இன்னும்? ஒருத்தன் தானா
அந்த வீட்டிலலாம் ஆள் இருக்கான்னு நினைக்கிறேன்.
டெவில? இதுக்குள்ளடா அந்த கார் எடுக்கல ஷெட்டுக்குள்ள.
இல்லை இல்லை அங்கே இருக்கான். இங்கே கண்டெய்னர் பின்னாடி ஒருத்தன் இருக்கான்.
இல்ல செட்டுக்குள்ளேயே ஆளுக்கிறான், செட்டுக்குள்ளேயே ஆளுக்கிறான். ஓடுறான்
இப்போ அடிச்சிருமா?
பின்னாடி. கஷ்டம். ஏ ஜூஸ் ஜூஸ் வேணாம் ஜூஸ். இன்னும் அனதர் ஒன் பீப்புள்.
வீடு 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 வீடு
புது கண்ணு.
புதுகண்ண அந்த லாஸ்ட் வீட்ல இருக்கானா? இங்க இருக்கான்.
ஒன் ஹெச்பி அவ்வளோதான்.
இணையத்துல காப்பாத்துங்க.
நான் செம அடியா வேண்டி சார்.
அதான் தொட்ட மண்டை ஷாட் ஒன்னே ஒன்று தான் வந்துச்சு உண்டு. அது யூஎம்பி
முப்பது செகண்ட்ல செவார்னிக்கு போகணும்டா. செவார்னிக்கு
இது மூஞ்சில்.
ஏன் டக்குன்னு ஒரு மாதிரி ஃபயர் Rate குயிக்கருங்காட்டி நாக்காலே தெரிய மாட்டேங்குது.
Thank you.
வீரா ப்ரோ அப்படிலாம் யாரு கூட ப்ளே பண்ணல ப்ரோ.
ஆ அது வெறியா ஃபயர் ரேட் இருக்கும்டா. டப்புன்னு அடிச்சுட்டு போயிடுவான் வந்து.
ஏன் ப்ரோ அங்கே நாளா யூடியூப்க்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது ப்ரோ.
அவன் ஒன் ஹெச்பில இருந்தாலும் வந்து அடிச்சுட்டு போயிடுவான்.
அது இருக்கட்டும்.
ம்
புதுகண்ணுங்க.
ஆ அண்ணன் பெட்டியில் எங்கடா வருது?
ஆமா, இது ஒரு நல்ல இடமா? கேவலமான இடமா இருக்குது.
யாருக்கு தெரியும்? கேவலமான இடம் தான். இப்பதான் எனக்கு தெரியாதே. பறக்கிறதே எந்தடா பாய் ஒன்று கிலோ வரேன்டா. இறங்க மாட்டேங்கடா.
யாரா
வண்டி போது
உள்ளெல்லாம் பாய வச்சு இறங்கிட்டு இருக்கானுங்க.
சாவட்டு அடிச்சு சாவட்டு. ப்ளூட்டோ
யூபிஎஸ் எடுத்து வாயிலே சொல்லிட்டாங்க உள்ள.
பிலியூட்டோ பிலியூட்டோ. என்னடா நாடி அவன் தான் அடிச்சான்.
சாலா என்ன அடிச்சது அவன் என்ன அடிக்கிறான்டா.
இந்த வரம்பா.
சாலா பார்த்தா எப்படி தெரியுது? எங்க பக்கம் பக்கம் பழம் மாதிரி இருக்குதா இல்ல பைத்தியக்காரன் மாதிரி இருக்குதா? ஏ டிபிஎஸ் வச்சிருக்கான்டா வேணுமா?
அவனே சொல்லியிருக்க மாட்டான். எதுக்கு கரெக்ட் பண்றக்கா?
என்ன ஆளு டிபிஎஸ் சீரியஸா பேசுறான். ஏய் என்ன பன்னெண்டு பேசுறான் இந்த சொன்னீங்களா?
டெவில் ப்ரோ தான்டா கெத்து.
Come on juice.
நேடு இந்த அந்த வாசல் ஓட்டையில் ஒன்று போகிறா ஜூஸ்.
இங்கே வந்துட்டாருங்க ஐயா.
இல்லப்பா இல்லப்பா இல்லப்பா.
எந்த ஓட்டடா?
ரெண்டு வீட்டு மேல பண்ணா செருப்பு அடிப்பான்.
ஏ உன் வீட்டுக்கு கீழே வந்துருக்கான் பாரா.
Three store three store.
Night தூ லெஃப்ட் வீட்டில் நாக்கு
நீங்க கடிதானே நல்லா இருக்காது. நானும்
கீழே.
ஆயஸ்திமா.
ஆ சத்தியமாக தான் அவனை தூக்க எவனும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏ
இல்லை இல்லை இருக்கா இருக்கா இருக்கா.
ஐயோ என்ன இப்படி அடி விழுது?
வீட்டுக்கு வீட்டுக்கு இங்கே வீட்டுக்கு கீழே கிள்ளி சுட்டு ஒருத்தன் படுத்திருக்கான் உள்ள ரூமில்.
நாங்க ஆள் அடி விழுந்தனா அமைதியா இருக்கிறேன். சரி சரி நான் பாத்துட்டேன் பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
நேடு இல்லையா டெவில் கேமிங்?
இல்லை ப்ரோ
ஏ நீ போனதான் வந்தேன், என்ன இந்த அடி அடிக்கிறான் மானங்கிட்டான்.
இல்லை இருந்துச்சு அவன் டீம் அவனை முடிச்சிட்டான் ப்ரோ.
ரெண்டு நாக்கியா
இல்லை நாக்கு இல்லை கில்லு ஒருத்தன் நான் அழுத்தி பிடிச்சிட்டேன், ஒருத்தன் சரி நாக்கு. நான் மூளையா உட்காந்துறேன். என்ன லெஃப்ட் ஏன்னா அப்படியே பின்னாடி பாரு ஆளுக்கும்
ஏன் மால்ட் எரியுதுண்ணே.
எழுப்பிவிட்டானா?
என்ன சாவி இருக்குண்ணே?
சாவி ஆண்டி இருக்கிறான்.
AWM
ப்ரோ டான்ஸ போடுறான் போறோம். அறிவு கட்ட நாய்.
ஐயோ ஆட்டம் போட விட்டானே.
ஈபிசா
யார் அடிக்கிறது இப்ப?
அட யாரையா இவன் இங்க எப்படியா வந்தான்?
ஏய் நான் தான் உன் வீட்டுக்கு கீழே ஆள் இருக்கான்னு தான் சொன்னேனே.
அடிச்சிட்டேன்டா அவனை. வீட்டுக்கு கீழே தான் அடிச்சோம். அது இல்லாம இது இன்னொருத்தன் மூணாவது ஒருத்தன்.
ஐயா அவன் தான் அடிச்சாச்சுங்க ஐயா, மூணு பேரு.
நான் கிள்ளி
ரெண்டு ப்ரோ ஹாய்.
முடிச்சுட்டு அப்படியே வந்து ஹீல் பண்ணு ப்ரோ, மாத்தி மாத்தி
சாடு ஆடு பொறுமையா டெவில் அதெல்லாம் பொறுமையா போ.
இல்லை இல்லை வரமாட்டேன்
ஹீல் பண்ணு.
இல்ல ஏ ஹீல் பண்ணா.
வரமாட்டேன் இல்லை
இங்க பாரு முரட்டு,
ஒரு பிரச்சனையும் இல்லை,
வரமாட்டேன்
இங்க பாரு
பொறுமையா இரு.
கவலைப்படாதீங்க.
இங்க பாரு முரட்டு.
அட்ரா அட்ரா
அதான் அப்படியே வந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஹீல் பண்ணிப்பா. வா
ஏஎம்ஆர்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா
ஹெல்ப்ஃபுல்
நேடு குக் பண்ணுறானோ
இவன் அடுத்த ஸ்குவாட் ஏன் நைன்டிச்சு வந்துடுறான் என் பைத்தியக்காரன்.
சர்ச்சு டாப் போனது பிரச்சனை இல்லைங்க. நேடு மால்டோ எதுவும் இல்லாம போனதான் பிரச்சனை. கருமம்
கர்மம்
யா கருமம்.
அடிச்சுக்கிட்டான்.
அடிச்சு சாப்பிடு. எத்தனை பேர் நான் ஆறு பேர்
ரெண்டு பேரும் த்ரீ ஸ்டோர்ல இருக்காங்க.
முக்கிய பார்த்துட்டு ஆன்ல இருந்து
நம்ம பின்னாடிலாம் எவனும் இல்லைல்ல.
ரெண்டு பேரும் த்ரீ ஸ்டோர்ல இருக்காங்கடா.
கட்டெக்ஸ் பண்ணிடலாம் சின்ன அப்புறம் வெயிட் பண்ண சோன் முடிட்டு பார்த்துக்கலாம். ஏய் வேணாம் அடிக்கிறியா? சரி அடினா அடி. நான் கைவான்
அடிச்சு அழிச்சிரு.
அடிச்சுட்டேன்.
வா கேட்டில் ஒழிஞ்சு போ.
ஒன் we five.
அது அப்ப ரெண்டு மூணுன்னு இருப்பானுங்களா எக்ஸஸா?
என்ன நேடு கீடு கொடுத்துட்டு இருந்தேடா.
நம்மள அடிச்சா ரெண்டு பேரும் நைன்டிச்சு.
என்ன நேடு இருந்தா தானே கொடுத்து கொடுத்தேன்.
ஏதோ
அவன்
நேடுக்குது நேடு மாதிரி
அஞ்சு
போவான் பாரு வாசலுக்கு.
இருந்துச்சு.
நேடு டேவில.
எதுவும் கிடையாது எதுவும் கிடையாது அவன்கிட்ட.
எதுவும் இல்லையா?
எதுவும் நாங்க அப்படியே கொண்டு
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, ஹீல் தான் பண்ணி விடுவோம்.
ஸ்மோக் பண்ண வருவான்னு நினைக்கிறேன் டெவில்.
ஆலவசன் சூ.
இங்க ஆள் அவுட் ஹவுஸ் அது.
யாரை கேட்டு நீ ஜென்சன் இம்பாக்ட் ஆட போன கேவலவாதி? அவன் சொல்லுவான் அரியோப்பி ஆயிரத்தெட்டு. நீ யாரை கேட்டு ஜென்சன் இம்பாக்ட் ஆட போன? லைவ் பார்க்கவே ஆகல, நீ கேம் ஆட போயிட்டியா?
ஜோன் தான் இருக்கும்.
Out of zone.
இது இவனுதா? ஹோட்டலுக்கெல்லாம்
ம் அவுட் ஆஃப்
ஆ
போட்டு போய்க்கலாம். ஹோட்டல் வச்சிருப்பான்ல.
லெஃப்ட் வீட்டில் இருந்தா அண்ணா கில்லி சுட்டு.
ஆ இருந்தான்டா, அவன் தான் எங்களை அடிச்சான். எதுவும் ஜாக்கிரதையா
ஸோ டிபிஎஸ். யோ ஒன் we do yeah.
One we do தான். அந்த த்ரீ ஸ்டோர்ல இருந்தவங்க தான் நினைக்கிறேன். அப்புறம் ஒன் we டூனா ரூம் அடிக்குதா? நேராக இருக்கிற வீட்டில் போட்டுடலாம். இல்லடா, நீ நிக்கிற இடத்துல விழுவாதடா.
அந்த வீட்டு மேல விழாது நினைக்கிறேன் டெவில்.
நீ நிக்கிற இடம் இதாகுது. ம் இப்போ போடு. நீ
எனிமி வந்துட்டான்.
எங்கால எவ்வளவு நேரம் பாரு.
அந்த வீட்டுக்கு மேல எனிமி வந்துட்டான்டா.
அவனும் வந்துட்டான்டா, அவனும் வந்துட்டான்டா, இனிமே வந்துட்டான்டா. அவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ண. இல்ல ஹீல வா, அழுத்தலாம் முடிக்காதா, ஹீல
இன்னொருத்த வருவான் பாரு, இன்னொருத்த வருவான் பாரு.
வருமா சிடி கமான் டெவில். ஏய் ஆம்பளை தான் வெயிட் சொல்றாடே.
சிடி சிடி டெவில். ஏ என்ன கோவப்படாதீங்க ப்ரோ, பொறுமையா பண்ணு.
இரு இரு அடிக்கல அடிக்கல.
இவன் டிபிஎஸ் வச்சிருக்கான்டா.
ஆமா இவன் தான் டிபிஎஸ்.
இந்த நேரம் தான் அடிச்சிச்சு. அது வெள்ளை கலர் ட்ரெஸ் கீழே உள்ளது.
அப்ப டிபிஎஸ்னால தான் இவ்வளவு தைரியமா வரான் அவன்.
ஆனா அவன் டிபிஎஸ் எடுத்து அடிக்கலையே டேவில.
ம்.
Three storey zone outer zone ஆயிடுச்சா என்ன?
எல்லாம் விட்டுருவாங்க, இது மட்டும் தான் தோணும்.
இல்ல இல்ல அது சோன் தான், அவுட்டர் சோன்லாம் ஆகல. அங்க போய் நாலு நேடு மாலி போட முடியாதா டெவில்? ஹோட்டல் போட்டு போய் ஆகுமா? புதுசா கேம் எடுக்கணுமா?
இப்போது ஆட்டக்காரர் அவரோட நேடை தூக்கி விட்டார்.
ஏ இந்த இதை பிடிக்கலாம்டா, லெச்சு வந்து பிடிக்கலாம்டா அவனால.
இப்போ பாருடா.
என்ன ப்ரோ பாம் பக்கிரி பாம் பாம் பக்கரியா பாம் பக்கரி
ஓகே கைஸ், இத்துடன் இந்த லைவ் நிறைவடைந்தது. நாம மீண்டும் அதை பார்த்தீங்கன்னா நாளைக்கு சந்திப்போம்.
ஐயோ.
எல்லாருக்கும் பாய்.
ப்ரோ
எல்லாம் மாசா முடிக்கணும் இவர் ரெண்டு பேரும்.
ப்ரோ எனக்குன்னு எடுக்கும் ராசியே இல்லை ப்ரோ, எனக்கு எடுக்க ராசியே இல்லை ப்ரோ.
ஐயோ. தோணுல.